நாடு முழுவதும் தினசரி இயக்கப்படும் இரண்டாயிரத்து முன்னூறு விமானங்களுக்கு பதிலாக ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது விமானங்களே இயக்கப்படுவதாக இண்டிகோ விமான நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஆமதாபாத் விமான விபத்தின் எதிரொலியாக விமானிகளின் பணி நேர விதிகளில் அண்மையில் மத்திய அரசு மாற்றத்தை அறிவித்தது. இதன் எதிரொலியாக இண்டிகோ விமான நிறுவனம் தனது விமானிகளின் பணி நேர மாற்றங்களை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தவில்லை. இதன் காரணமாக நாடு முழுவதும் அதன் விமான சேவை ஸ்தம்பித்து இருக்கிறது. தினமும் ஒன் ஹண்ட்ரட் கான இண்டிகோ விமானங்கள் தங்கள் சேவையை ரத்து செய்து வருகின்றன. ஆயிரக்கணக்கான பயணிகள் தினமும் இதனால் கடும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நீடிக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் நடவடிக்கையில் மத்திய அரசும் தீவிரமாக இறங்கியுள்ளது. இந்நிலையில் நாள்தோறும் இயக்கப்பட வேண்டிய இண்டிகோ விமான சேவைகளில் தொடர்ந்து குளறுபடி அரங்கேறி வருகிறது. இன்றும் கிட்டத்தட்ட ஒன் ஹண்ட்ரட் கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. முக்கிய நகரங்களில் ரத்து செய்யப்பட்ட விமான சேவைகளின் எண்ணிக்கை: ஹைதராபாத் நூற்று பதினைந்து விமானங்கள், மும்பை நூற்று பன்னிரண்டு விமானங்கள், புதுடில்லி நூற்று ஒன்பது விமானங்கள், கோல்கட்டா எழுபத்து ஆறு விமானங்கள், ஆமதாபாத் இருபது விமானங்கள், புனே இருபத்து ஐந்து விமானங்கள், அகர்தலா ஆறு விமானங்கள், திருச்சி பதினொன்று விமானங்கள். வழக்கமாக நாள்தோறும் சராசரியாக இயக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்து முன்னூறு விமானங்களில் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது விமானங்களை மட்டுமே இயக்கி வருவதாக இண்டிகோ நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்றைய தினம் ஆயிரத்து ஐநூறு விமான சேவைகள் இருந்த நிலையில் தற்போது அது அதிகரித்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பது ஆகஸ்ட் உள்ளதாக இண்டிகோ கூறியுள்ளது.